உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்றும் அதனால் ஏற்பட்ட வருத்தம் நீங்க வேண்டும் என்றும் பிரார்த்தித்துள்ளாய். அதனை சரி செய்து தருவேன். ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தால் கடமையை விடாப்பிடியாக செய்து சில கர்ம வினைகளை தீர்த்துள்ளாய். சிலர் என்னிடம் சொல்வது, அப்பா நல்ல காலம் ஆரம்பித்துள்ளது என்று சொல்கிறீர்கள், ஆனாலும் எங்களுக்கு ஒரு மாற்றமும் தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். பிள்ளைகளே, உங்கள் எண்ணத்திலும் மனத்திலும் முதலில் மாற்றம் வந்துள்ளதா என்று பாருங்கள். எண்ணத்தில் மாற்றம் வந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றம் வரும். உங்கள் எண்ணம் மீண்டும் பழையவற்றில் மாட்டிக்கொண்டால் மீண்டும் தடை வரும். அதனை கவனித்து சரி செய்து வாருங்கள். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனம் கலக்கம் தெரிந்தால் உடனே உன் முன்னே வந்து நிற்பேன். மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும் நான் உன் முன்னே நிற்பது உண்மையே. ஈசன் என்று நீ நாள்தோறும் முருக அவ்வளவு எளிதில் உன்னை கைவிடுவேனா? நான் வருகிறேன் உனக்காக. நீ கேட்டதை செய்து தருகிறேன். உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயம் எல்லாம் நன்மை அடையும்படி நடக்க செய்வேன். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன். என் தங்கமே, பேருக்கு நீ புன்னகைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் மனதில் உள்ள கவலையை நான் மட்டுமே அறிவேன். எதற்கும் கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன் குழந்தையே. என் பிள்ளையே, உன் மனதை வாட்டிய நினைவுகள் அனைத்தும் மறையும். பசுமையான நினைவுகள் உருவாகும். நீ நினைத்து மகிழும் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். உன்னுடைய அடுத்த பயணத்திற்கு தயாராக இரு. மீண்டும் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் கொண்டு சேர்ப்பேன். உன் மனதை தயார்படுத்து. பசுமையான நினைவுகளை என் அருளோடு பெறுவாய். நீ என்னை உணர்வாய். வருவாய் பெருகும்போது உன்னால் முடிந்த தானம் செய்திடு. குளம் போல் தேங்கி விடாதே, நதி போல் ஓடிக்கொண்டிரு. உன் அடுத்த பயணத்தில் அதிசயங்கள் உனக்கும் நடப்பதை காண்பாய். என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். நான் உன்னை மறக்கவில்லை. உன்னை தினமும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீதான் மனிதர்களிடம் கிடைக்காத அன்பை தேடி என்னை தினமும் திட்டிக் கொண்டிருக்கிறாய். அப்பா என்று அழைத்தால் போதும், ஓடோடி வருவேன். என் பிள்ளையே, என்னதான் ஆறுதல் கூறினாலும் உன் மனம் எதையாவது நினைத்து மீண்டும் கவலைப்படுகிறது. நன்றாக இருக்கும்போதே திடீரென சோகத்தில் ஆழ்ந்து விடுகிறாய். முழு சரணாகதி என்பது என்னிடம் ஒன்றை ஒப்படைத்துவிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் இருப்பது. ஆனால் நீ என்னிடம் ஒன்றை ஒப்படைத்த பிறகு மீண்டும் கவலையில் ஆழ்கிறாய். உன் ஆழ்மனதில் சேரும் கவலைகள்தான் உன் வாழ்வை கவலைக்கிடமாக ஆக்குகின்றன. உன் நல்ல குணத்திற்கும் பிரார்த்தனைக்கும் பல நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. deepam ஏற்றும் போது உனக்கு வேண்டியதை மட்டும் கேள். அதற்கு முன் அமர்ந்து கவலைகளை சிந்திக்காதே. தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகில் எதுவும் சாத்தியமில்லை. எப்பொழுதும் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. நம்பிக்கையோடு இரு. நான் உனக்கு வேண்டிய அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன். தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவு எடுத்து வாடுவது ஏனோ? இனி நீ தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்த ஒன்று உன்னை தேடி வரும் நாளும் ஒன்று உண்டு.
உனக்காக எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? நீயே தேடுவதை நிறுத்தினாலும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப் போகிறேன். இன்னும் பொறுமையுடன் அனைத்தும் வரிசையாக நீ நினைத்தது நடக்கும். காத்திரு. பக்தி என்பது கடவுள் பற்றி அல்ல. உங்கள் வாழ்க்கை அனுபவங்கள் அழகாக ஆகும் அளவிற்கு உங்கள் உணர்வுகளை இனிப்பாக மாற்றுவதுதான் பக்தி. நீ தவறு செய்தால் அடிப்பதும் நானே, உன்னை கெடுப்பதை அழிப்பதும் நானே, உனக்கு ஒன்றுனா முதல் ஆளாக துடிப்பதும் நானே. நீ கவலை இல்லாமல் இரு. உனக்கு தாயுமாய் தந்தையுமாய் இருப்பேன். உன்னை கண்ணாய் காப்பேன். நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெருமகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன். எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் ஆலயத்திற்கு நீ என்னை தேடி வரப்போகின்றாய். நல்ல காலம் உன் வாழ்வில் பிறந்துவிட்டது. சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். வார்த்தைகளில் கவனமும் வாழ்க்கையில் நம்பிக்கையும் இருப்பின் சிறப்பான வாழ்க்கை அமையும். ஈசன் அருள் கிடைக்கும். எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் கஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில் பின்வாங்காதே. மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் பல துரோகங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். என்னுடைய ஆசி என்றும் உனக்கு உண்டு. நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. மனதளவில் எவராலும் உங்களுக்கு வலி ஏற்படுத்த முடியாது. நீங்கள்தான் உங்களை சுற்றி நிகழும் ஏதோ ஒன்றிற்கு எதிர் செயலாக வலியை உருவாக்குகிறீர்கள். ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும். சிறிது காலம் பொறு, துன்பம் போக்க மருந்தாக நான் வருவேன். நான் ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு. தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கிறேன். இனி உன் வாழ்வில் உனக்கு உதவ ஏதாவது ஒரு வடிவில் வருவேன். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள். ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதீர்கள். அனைவருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் மனசு இருக்காது. நான் இருக்கிறேன் உனக்கு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். கவலை கொள்ளாதே, எதுவும் தாமதமாகிவிடவில்லை. இந்த நொடி இந்த நிமிடம் ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். முயற்சியை கைவிடாதீர்கள். இந்த உலகில் வலிமையானவரை காண வேண்டுமா? இந்த வசனத்தை படிக்கும் நீங்கள்தான். உங்களை விட வலிமையானவர் இந்த உலகில் யாரும் இல்லை. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். உயரத்திற்கு ஆசைப்பட்டு மலையேறினேன். நான் நின்று கொண்டிருந்த பள்ளம் அழகாக தெரிந்தது. எல்லாம் இருந்தும் குறை சொல்பவர் எத்தனையோ பேர். நீ எப்படி இருக்கிறாய் என்பது அவசியமல்ல. நீ எங்கு இருக்கிறாய், எங்கு செல்ல வேண்டும் என்பதை மட்டும் பார்.
உடன் நானும் இருப்பேன், மறவாதே. எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்று தோணும். ஆனால் அதிகம் பேசாதீர்கள். இல்லையெனில் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுவீர்கள். பிறர் விரும்பியதை தான் போக வேண்டும் என்றால் பொய் மட்டும் தான் பேச வேண்டும். பிறர் விரும்பியபடி தான் நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் முடியும். அதனால் நீ விரும்பியதை செய். கஷ்டமாக தான் இருக்கும். வலி தாங்க கற்றுக்கொண்டால் மட்டுமே அனைத்தும் நம் வழிக்கு வரும். சில நாட்கள் மகிழ்ச்சியாக இருக்க பல நாட்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு உனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதை சிரமம் பார்க்காமல் முடித்துவிடு. அப்போதுதான் அடுத்து வரும் நாட்கள் எளிதாக இருக்கும். உடல் சோர்வாக இருக்கிறதாக சொல்கிறாய். உன் சோர்வை போக்க சக்தி வழங்குகிறேன். கடமையை செய்ய மறவாதே. உனக்கு தரிசனம் கிடைக்கும் என்று உன் பிரார்த்தனைகளை நல்லபடியாக செய்து முடிப்பாய். இப்போது செலவுகள் அதிகரித்தாலும் வைகாசி விசாகத்திற்கு பிறகு சேமிப்பு அதிகரிக்கும். என் பிள்ளையே, வரும் ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை உயர்த்தவே. என்ன நடந்தாலும் முன்னேறி செல்வதற்கு உனக்கென்று சில வழிகள் தென்படும். ஒவ்வொரு காலத்திலும் உனக்கு ஒரு ரகசியம் வெளிப்படுத்தப்படும். ஒருபோதும் நீ பின்தங்கிவிடக்கூடாது. மனம் அவ்வப்போது சோர்வடையும். நீ ஞானத்தோடு கடந்து கொண்டு இருக்க வேண்டும். சில கூடுதல் பொறுப்புகள் வந்து சேர்ந்திருக்கும். அதை கண்டு மலைக்காமல் உன்னால் முடிந்ததை தொடர்ந்து செய். ஒவ்வொன்றாக முடியும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. சில ஏற்ற இறக்கங்கள் தென்படும். ஆனால் அது முடிவு கிடையாது. மனச்சோர்வின்றி ஈசன் அருளால் என் கடமைகளை செய்ய முடியும் என்று பதிவிடு. உற்சாகம் வந்து சேர்ந்து கொள்ளும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் தடைகள் எது வந்தாலும் துணிந்து செயலாற்று. எதையும் கண்டு அஞ்சாதே. உன் துணிவை செயலாக மாற்றும் சக்தி உனக்குள்ளே உருவாக்கு. உன் வெற்றியின் சிகரத்தை அடையும் வரை போராடு. எதையும் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் மனம் தூய்மையாக இருந்தால்தான் எதையும் வெல்ல முடியும். ஈசன் அருளால் என் வாழ்வில் அனைத்தையும் வெல்ல முடியும் என்று நம்பு. யாராவது தண்ணீர் ஊற்றுவார்கள், பராமரிப்பார்கள் என்று நம்பியா இந்த செடி கொடிகள் வளர்கிறது. தனக்கு தேவையானதை வேரூன்றி தேடுகிறது. நீங்களும் தேடுங்கள். வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள். உங்களை தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால், கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என நிரூபியுங்கள். அவர்களுக்கு தெரியாது உன்னுடன் இருப்பது நான் என்று. நீ அறிந்ததை கொண்டு என்னை வழிபடு. உனது உள்ளத்திலிருந்து வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாயை எவ்வாறு உனது தேவைக்கு அழைப்பாயோ அப்படி அழைத்தாலே போதும், நான் உனக்காக வருவேன். தானமும் சரி, அன்பும் சரி, சிவ பக்தியை விட சிறந்ததாகும்.
இயன்றதை இயலாதவருக்கு கொடுத்து உதவுவதே சிவத்தொண்டு. இன்று நீ கொடுப்பதை நாளை பன்மடங்காக திரும்ப பெறுவாய். உன்னுள்ளே இருக்கிறேன். அதை நீ உணர்ந்தால் மட்டும் போதும். உன்னை சுற்றி உள்ள அனைவரின் குணத்தினையும் தினம் தினம் காண்பித்து உன்னை வழி நடத்துபவன் நானே. நேர்மையாக இருப்பது உங்களுக்கு நிறைய நண்பர்களை தராமல் போகலாம். ஆனால் அதுதான் உன்னை நான் நெருங்கி வர சிறந்த வழி. தங்கப்பிள்ளையே, நான் இருக்கிறேன். கஷ்டங்களில் உனக்கு கை கொடுப்பேன். நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த நிலையை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடக்க வேண்டும் என்பதை மறவாதே. இலக்கு வலிமையாக இருக்கும் பொழுது உன்னுடன் நான் இருப்பேன். உனக்கு வலிமையான வெற்றியை நான் தருகிறேன். என் பிள்ளையை, உன்னுடைய மதிப்பு உயரும். உன்னை நிராகரித்தவர்கள் உன்னை தொடர்பு கொண்டு உதவி கோருவார்கள். நீ வாழ்வில் தோற்கவில்லை. உன்னுடைய நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்துவிட்டு வந்திருக்கிறாய். அவைகள் எல்லாம் இப்பொழுது உனக்கு நன்மை செய்ய உன்னை தேடி வரும். தினமும் நடக்கும் ஏற்ற தாழ்வுகளை உற்று நோக்கி வருந்தாதே. உன் வாழ்க்கை இப்பொழுது ஏற்றத்திலும் நல்ல மாற்றத்திலும் செல்கிறது. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ வாழ்ந்து சில காலங்களுக்கு பின் என்னுடைய பிரார்த்தனையில் முழு நேரம் செலவிட உனக்கு வாய்ப்பு உருவாகும். நேர்மறை சிந்தனையோடு இரு. நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். கற்பனைக்கும் எட்டாத கவலை உனக்கு எதற்கு என் தங்கமே? எதிர்கால பயம் வேண்டாம். இன்றைய நாளை நிம்மதியுடன் வாழு. உன் எதிர்கால தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன். நீ ஜெயிக்கப் போகிறாய். அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா? என் பிள்ளையே, நடக்கும் நன்மைகள் அனைத்தையும் நீ அனுபவிக்கப் போகிறாய். இவற்றை அனுபவிக்கும் போது ஆணவம் சிறிதும் வராமல் பார்த்து கொள்வாய். எல்லாம் இறைவன் செயல் என எண்ணுவாய். உன் வாழ்க்கை என் கையில் என்று நீ விட்டுவிட்டதால் உன் வாழ்க்கை உயரப் போகிறது. உன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. வெற்றி தொடர்ந்து பெற ஆரோக்கியத்தை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? நீ மகிழ்ச்சியாக இருக்க அனைத்தும் நான் செய்கிறேன். இருந்தும் மகிழ்ச்சியாக இருப்பதில் ஏன் உனக்கு குழப்பம்? இல்லத்தில் நல்ல மாற்றம் நடைபெறும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பர். அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை, விரக்தியை தூக்கி எறி. எதற்கும் பயப்படாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நீ எப்பொழுது எல்லாம் மனம் உடைந்து தனிமையை உணர ஆரம்பித்து விடுகிறாயோ, உனது மனம் வலிக்கும் போது நீ மனதார என்னை நினைத்து ஓம் நமசிவாய என சொன்னால் போதும். உனக்காக நான் வருவேன். உனக்காக உனக்கு தீங்கு செய்பவர்களை நான் கண்டு கொள்ளவில்லை, கண்டிக்கவில்லை என்று ஒருபோதும் எண்ணாதே. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன் பாதையில் கலங்காமல் தைரியமாக செல். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். இடைவிடாமல் என்னை நினைத்து பார். யாரும் தொட முடியாத உயரத்தில் உன்னை உயர்த்துவேன். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ ஜெயமாக வாழ்வாய். கலங்காதே செல்வமே. உன்னை என் கண் விழியில் வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வருகிறேன். உனக்கான காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஒளிக்கும். இந்த ஈசன் மீது நீ வைக்கும் நம்பிக்கை வீண் போகாது. நீ நடந்ததையே நினைத்து கொண்டு இருப்பதால் உன்னால் அடுத்த செயல்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது நிச்சயம் உன் நன்மைக்காக மட்டுமே இருக்கும் என்று நினை. அன்பு குழந்தையே, நீ பார்க்கும் எல்லா உயிர்களிடமும் அன்பாக இரு. உன் அன்பு குணம் உன்னை உயர்ந்த இடத்தில் வைக்கும். நீ எதிர்பார்த்த விஷயங்களை வெகு விரைவில் உனக்கு பெற்றுத்தரும். அன்பும் கருணையும் நீ மற்றவர்களிடத்தில் காட்டும்போது அவ்வழியே உன் வினை களையப்பட்டு உன் வாழ்வுக்கான நல்வாய்ப்பு உருவாகும். விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்லலாம். ஆனால் அந்த சதிதான் உன் விதி என்றால் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற.